ஊத்தங்கரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு திமுக கூட்டணி கட்சிகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டுள்ளதற்கு எதிராகவும், நூறு நாள் வேலையை ஒழிக்கும் சட்டம், விவசாயிகள் வயிற்றிலடிக்கும் அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் என ஒன்றிய நடுநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை புறக்கணித்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து வளர்ச்சியை தடுத்து வரும் ஒன்றிய பாஜக அரசையும் அதற்கு துணை போகும் அதிமுகவையும் கண்டித்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் திமுக மாவட்ட துணைச் செயலாளர் சந்திரன் தலைமையில் ஒன்றிய செயலாளர்கள் எக்கூர் செல்வம், மூன்றம்பட்டி குமரேசன், ரஜினி செல்வம், பேரூராட்சி தலைவர் அமானுல்லா, நகர செயலாளர் தீபக் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. நல்லா கேளுங்க, பத்து வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி, அதுல ஆறு வருஷம் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி பண்ணாங்க, நான்கு ஆண்டு எடப்பாடி ஆட்சி பண்ணார். ஆனா அந்த பத்து வருஷத்துல உங்களை மனசுல நிக்கிற மாதிரி மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு திட்டத்தை அவங்க செஞ்சிருந்தா நீங்களே சொல்லுங்க. மனசுல நிக்கிற மாதிரி பத்தாண்டுகளில் ஏதாவது ஒரு திட்டத்தை அதிமுக ஆட்சி செஞ்சிருந்தா சொல்லுங்க. ஆனால் நம்முடைய முத்தமிழ் ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற நாள் முதல், அவர் பதவியேற்றுக்கு போது என்ன தெரியுமா நிலைமை? தமிழ்நாட்டுடைய கடன் யாரு? பத்தாண்டு ஆட்சி செஞ்ச அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடன் விட்டு போயிடுச்சு. எவ்வளவு தெரியுமா? அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் கோடி. எவ்வளவு? அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் கோடி கடன் சுமையில தான் முதல்வர் நாற்காலியில ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்தார் முதல்வர் அமைச்சரா. ஆனா உட்கார்ந்த நாள் முதல் கொண்டு மக்களுக்கு ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தார் தேர்தலுக்கு முன்ன. என்ன எனக்கு வாக்களிங்க, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்து நான் முதலமைச்சரானால் இதெல்லாம் உங்களுக்கு செய்யறேன்னு புத்தகமா போட்டு வாக்குறுதி கொடுத்தார். அதுல கொடுத்ததுல இன்னைக்கு நானூத்தி எழுபத்தி எட்டு என்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டார்.